அதிமுகவுடன் கூட்டணி ஏன் என பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி அளித்த விளக்கம் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.
எடப்பாடியாரோடு கூட்டணி அமைத்தது ஏன் என்பதை விளக்க இன்று நடந்த அன்புமணி ராமதாசின் செய்தியாளர் சந்திப்பு காரணங்களை தெளிவாக்குவதற்கு பதிலாக இன்னும் குழப்பங்களையே அதிகரித்திருக்கிறது. கடந்த கால நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டு எல்லா கட்சிகளும் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் போது பாமகவை மட்டும் விமர்சிப்பது ஏன் என செய்தியாளர்களிடம் கடுமை காட்டியிருக்கிறார் அன்புமணி. ஸ்டாலின், வைகோ, திருமாவளவன் ஆகியோரின் கடந்த கால செயல்பாடுகளையும் இப்போதைய நிலைப்பாட்டையும் கூறி என்னை மட்டுமல்ல அவர்களையும் விமர்சியுங்கள் என்பது போல் அன்புமணி பேசியிருக்கிறார். மேலும் தனித்து நின்றபோது பாமகவை தமிழக மக்கள் அங்கீகரிக்கவில்லை என்பதாலேயே கூட்டணி அமைத்திருப்பதாகவும் அன்புமணி கூறியிருக்கிறார். அதன் மூலம் அதிமுகவுடனான கூட்டணி முடிவுக்கு பாமகவிற்கு வாக்களிக்காத மக்கள்தான் காரணம் என்று கூறி வாக்காளர்கள் மீதே பதில் விமர்சனம் வைக்கிறாரா அன்புமணி என்கிற அதிர்ச்சி கேள்வியும் எழுகிறது. கடந்த காலத்தில் அதிமுக மீது பாமக முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி அளித்த பதில்கள் அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை என்கிற அதிமுக எம்பி மைத்ரேயன் கூறிய வார்த்தைகள் சட்டென்று நினைவுக்கு வருவதை தடுக்க முடியவில்லை. 8 வழிச்சாலை திட்டத்தை எதிர்ப்பதில் எந்தவிதமான சமரசத்திற்கும் இடமில்லை என்று தெரிவித்துள்ள அன்புமணி, குட்கா உள்ளிட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் தமிழக அமைச்சர்கள் குற்றம் செய்திருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேரடியாக சொல்லாமல் மழுப்பலாக பதிலளித்திருக்கிறார் என்கிற வாதத்தையும் இங்கு நிராகரிக்க முடியவில்லை. ஒருவேளை கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அதிமுகவை சங்கடப்படுத்த வேண்டாம் என்பதால் தான் அந்த தயக்கமா என்பதும் முக்கியமான விவாதப் பொருளாகிறது. அன்புமணியின் இந்த கருத்துக்கு பதிலளிக்காமல் 8 வழிச்சாலை விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளதால் அது குறித்து பேச வேண்டாம் என முதல்வர் கடந்து சென்றதும் கேள்வி எழுப்பப்படுவதற்கான காரணங்களை அதிகப்படுத்துகிறது. அதிமுகவோடு பாமக கூட்டணி வைத்ததை கடுமையான வார்த்தைகளில் திமுக விமர்சித்தது குறித்த கேள்விக்கு தோல்வி பயத்தில் ஸ்டாலின் விமர்சிப்பதாகவும் அதற்காக ஸ்டாலினை பதிலுக்கு விமர்சிக்க மாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார் அன்புமணி. இதையும் அதிமுக மீதான ஊழல் புகார்கள் குறித்து அவர் அளித்த பதிலையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எதிர்காலத்தில் ஒருவேளை திமுகவோடு கூட்டணி வைக்கும் சூழல் ஏற்பட்டால் இப்போது எழுவது போல் கடும் விமர்சனங்கள் எழுவதை தவிர்க்க முயல்கிறாரோ அன்புமணி என்கிற கேள்வியும் இயல்பாக எழுகிறது.